أعوذ بالله من الشيطان الرجيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காத்திஹி வலா தமூத்துன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புகினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினந்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். நாம் பின்பற்றி வாழக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இபாதத்திலே சிறந்த இபாதத்து பிரார்த்தனையாகும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த பிரார்த்தனை இருக்குதே, இந்த பிரார்த்தனை தான் வணக்கத்திலே சிறந்த வணக்கம் என்று சொல்றாங்க. நாம் படைக்கப்பட்டிருக்கின்றோம், படைத்தவன் அல்லாஹ், அவனிடம் தேவை உள்ளவர்களாக எல்லாரும் இருக்கின்றோம். அப்ப அல்லாஹ்ட்ட கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் வலியுறுத்தி கேட்கணும். நம்ம எப்படி ஒரு பொருளை வாங்குவதற்கு எவ்வளவு மெனக்கிடுவோமோ, எந்த மாதிரியெல்லாம் முயற்சி செய்வோமோ, அந்த மாதிரி அல்லாட்ட எடுத்தேன் கவுத்தேன் இல்லாம வலியுறுத்தி கேட்கணும். நீ தான் தரணும், நீ தான் என்னை படைச்ச ரப்பு, நீ எஜமான், நான் உன்னுடைய அடிமை என்று வலியுறுத்தி பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப இன்னைக்கு பிரார்த்தனைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சமுதாயத்துல மரணித்தவர்களை அடக்கம் செய்யப்பட்ட கபிரிஸ்தானத்துல போய் அவரிடம் பிரார்த்தனை செய்யக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அவர் உசுரோடு இருக்கும்போது அவருக்கு காது கேட்குமா? நம்ம தூரத்திலிருந்து அழைச்சா அவர் காது கேட்குமா? அவர் அடக்கப்பட்ட பிறகு அவருக்கு எப்படி இந்த செய்தி கேட்கும் என்ற அறிவெல்லாம் இல்லாமல் மரணித்தவரிடம் கேட்கக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்ப இறைவனிடம் செய்யக்கூடிய பிரார்த்தனை அல்லாட்ட மட்டும்தான் பிரார்த்தனை செய்யணும், வேற யாரிடையுமே பிரார்த்தனை செய்யக்கூடாது. பிரார்த்தனைகளில பலவிதமான பிரார்த்தனை அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறாங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஜும்மா நாள். இந்த ஜும்மா நாளில் அதிகமா அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத்து சொல்ல வேண்டும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வலா அலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வலா அலி இப்ராஹிம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வலா அலி முஹம்மத் கமா பாரகத அலா இப்ராஹிம வலா அலி இப்ராஹிம இன்னக ஹமீதுன் மஜீத் என்ற இந்த ஸலவாத்தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதிகமாக ஓத வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகையில நாம் தொழுகை கொண்டு இருக்கக்கூடிய நேரத்துல அத்தகையாத்துல பிரார்த்தனை செய்வோம். அத்தகையாத்துல்லாஹி சலவாத்து தையிபாத்து அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அத்தியா அதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத்து சொல்லிவிட்டு நம் அதிகமாக பிரார்த்தனை செய்யணும். அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் அங்கீகரிக்கின்றான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ ஜும்மா நாளில் அத்தகையாத்துல தொழுகையில் அத்தகையாத்துல ஓதக்கூடிய நாம் இமாம்கள்லாம் கொஞ்சம் நேரம் விடுவாங்க அத்தகையாத்துல. ஏன்னா நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கொஞ்சம் நேரம் விடுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த பிரார்த்தனையை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. இந்த பிரார்த்தனையை பின்பற்றி வாழக்கூடிய சமுதாயமாக அல்லாஹு சல்லசான உத்தாலா உங்களை என்னை ஆக்கி கொண்டு கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.